அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு நெல் வழங்கிய விவசாயிகளுக்கு உடனடியாக பணம் பட்டுவாடா செய்ய கோரி திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் முன்பு உழவர் பேரியக்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமை தாங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார், வடக்கு மாவட்ட செயலாளர் வேலாயுதம், மேற்கு மாவட்ட செயலாளர் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். உழவர் பேரியக்க தெற்கு மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி, மாநில செயலாளர் வேலுசாமி ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் இரா காளிதாஸ், பிரசாத், செந்தில்குமார், வன்னிய சங்க மாவட்ட செயலாளர் நாராயணசாமி, மகளிரணி மாநில துணைத் தலைவி கஸ்தூரி, உழவர் பேரியக்க மாவட்ட தலைவர்கள் ஏழுமலை, சீனிவாசன், பரமசிவம், ஏழுமலை மற்றும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கீழ்ப்புத்தூர் தசரதன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விவசாயிகளிடம் கொள்முதல் செய்த நெல்லுக்கான பணத்தினை உடனே வழங்கு, உடனே வழங்கு. நசுக்காதே, நசுக்காதே, விவசாயிகளை நசுக்காதே. உழவர் நலனுக்கான ஆர்ப்பாட்டம். விவசாயிகள் விளைவித்த நெல்லுக்கான தொகையினை இதுவரை வழங்கவில்லை, இதுவரை வழங்கவில்லை. வியாபாரிகள் வாங்கி சென்ற நெல்லுக்கான தொகையினை வழங்கவில்லை, வழங்கவில்லை. தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகள் விளைவித்த நெல்மணிகளை கொள்முதல் செய்த கொள்முதல் நிலையங்கள் நெல்லுக்கான தொகையினை இதுவரை வழங்கவில்லை. நெல் மணியை விளைய வைக்க, நெல் மணியை விளைய வைக்க கஷ்டம் வேதனைப்பட்டு அசிங்கப்பட்டு விளைய வைக்கிறான், விளைய வைக்கிறான், விளைய வைக்கிறான், விளைய வைக்கிறான். நசுக்காதே, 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 நசுக்காதே. தொடக்க வேளாண்மை.
கூட்டுறவு வங்கிகளில், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் பாரபட்சம் பார்க்காமல், பாரபட்சம் பார்க்காமல் கடன் வழங்கு, கடன் வழங்கு.